தமிழர்களின் வாழ்க்கையோடு ஒன்றியது வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு. பொங்கல் நெருங்கிவிட்டால் காளைகளை தயார்படுத்தும் பயிற்சியில் காளை வளர்ப்போர் மும்முரமாக உள்ளனர். அதேபோல் களத்தில் இறங்கி காளைகளை அடக்க காளையர்களும் தயாராகி வருகின்றனர். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு பின்பு தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு விழாவுக்கு மவுசு அதிகரித்து வருகிறது. காளை வளர்ப்போர் எண்ணிக்கையும் அதிகம். ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு மதிப்பும் உயர்ந்து வருகிறது. அதிலும் ஜல்லிக்கட்டுக்காகவே வளர்க்கப்படும் புலிக்குளம் நாட்டின மாடுகள் என்றால் சொல்லவே வேண்டாம். புலிக்குளம் காளைகளுக்கு தனி மவுசுதான். ஆயிரக்கணக்கான காளைகள் ஜல்லிக்கட்டுக்கு பதிவு செய்வதற்காக காத்திருக்கின்றன. இதற்காக கடந்த சில மாதங்களாக மானாமதுரை அருகே உள்ள கல்குறிச்சி கிராமத்தில் ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு ஏராளமான பயிற்சிகளை வழங்கி வருகின்றனர். குறிப்பாக நடைப்பயிற்சி, நீச்சல் பயிற்சி, தண்ணீருக்குள் தவ்வி தாவும் பயிற்சி, மண்ணை குத்தி கிளறும் பயிற்சி உள்ளிட்ட பயிற்சிகளில் காளைகளை ஈடுபடுத்தி வருகின்றனர். இதற்காக மாடுகளுக்கு ஊட்டச்சத்தான உணவுகளான பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, பேரிச்சம்பழம், நாட்டுக்கோழி முட்டை தீவனங்கள் போன்றவற்றை நேரம் தவறாமல் காளைகளுக்கு வழங்கி வருகின்றனர். ஏராளமான ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பரிசுகளை காளைகள் குவித்து வருகின்றன. இதனால் காளை வளர்ப்போர் மற்றும் கிராம மக்கள் மகிழ்ச்சியில் ஆழ்ந்து வருகின்றனர்.
என்கிட்ட வந்து ஒரு சுமார் ஒரு 5 காளைகள் உள்ளது. அந்த 5 காளைகளும் வந்து நாங்கள் புள்ள போல் வந்து அதை பாதுகாத்து வளர்த்து வருகிறோம். மேற்கொண்டு அதை வந்து இந்த பொங்கல் திருநாளை முன்னிட்டு இந்த ஜல்லிக்கட்டுகள் வரும்போது வரும் தரவையில் அதை எப்பயும் போல் புள்ள மாதிரியே பார்த்துக்கொள்வோம். அந்த டயத்தில் அதுகளுக்கு எக்ஸ்ட்ரா பயிற்சிகள், நடைப்பயிற்சி, மண் குத்துதல் பயிற்சி, நீச்சல் பயிற்சி, இதுகள் மேற்கொண்டு அது மேல் மேலும் அதை வந்து அந்த டயத்தில் ரொம்ப ஆர்வம் செலுத்தி அதை தயார் நிலைமையில் உருவாக்கி இந்த மாதிரி சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், மதுரை மாவட்டம் இந்த ஏரியாவில் நடக்கிற விரட்டு மாடு மஞ்சு விரட்டுகள், வடமாடு மஞ்சு விரட்டுகள், இந்த மாதிரி வாடிகளில் உள்ள வாடிகளுக்கு எல்லா இதுகளுக்கும் மாடு எந்த நேரம் எந்த டயத்தில் எந்த ஜல்லிக்கட்டு நடக்குதோ அதுக்கு வந்து நாங்கள் கொண்டு போய் ஒவ்வொரு மாடையும் கலந்து பரிசுகளை வாங்கி கொண்டு வரும்போது.